சுவிட்ச் ஆஃப் ஆகாத ஆஃப் ஆகாதான்னு நினைக்கிறேன். வீடியோ ரெக்கார்டி ஆகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மனுஷனுக்கு ஆயிரம் வியாதி வரும்போது இந்த ஃபோனுக்கு ஏகப்பட்ட வியாதி வருதுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வருது. இதுக்கு முன்னாடி மழையில் முக்கு முக்கு முக்குன்னு போட்டு கொஞ்சம் கேமராவில் தண்ணி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்தாச்சு. ரொம்ப பெரிய ப்ராப்ளம்லாம் உசுருக்கு எந்த ஆபத்து வராமல் போச்சு ஃபோனுக்கு. திருப்பி ஒரு ப்ராப்ளம், நான் ஃபோனை அப்படியே சென்டரில் அப்படியே வச்சிருப்பேன் போல், அதை அப்படி சார்ஜ் விழுந்ததில் உள்ளே இருக்க பேட்டரியில் ஸ்ட்ரிப்பு கலந்துருக்க போல். ஃபோன் சார்ஜ் எழுதும் போது தான் தெரியுது சார்ஜ் ஏறல, என்னன்னு தெரியல, திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் வீடியோ எடுக்க முடியல. எப்படியும் டெய்லியும் செவன் தேர்ட்டிக்கு நைட்டு வீடியோ வரும்னு ரெடி பண்ணியிருப்பாங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறதுக்காக கம்யூனிட்டி போஸ்ட்டில் அது எதுவும்னு நினச்சேன். ஃபோன் சுவிட்சாக ஆஃப் ஆகிடுது. எங்கள் அண்ணன் ஃபோனில் அது கொஞ்சம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ கொஞ்சம் ஃபோனு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு டேக் எடுத்துங்க. எடுத்து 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 நானும் எப்படியாவது சொல்லிடுன்னு பார்க்குறேன். இப்போ எப்படியோ கொஞ்சம் ஃபோன் நல்லா ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எங்கே பார்ப்போம். ஆ ரெக்கார்டு ஆகுதுங்க. அதிசயம் அதிசயம் அதிசயம். அதனால் போன முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சிரு. இன்றைக்கி ஆடு மேய்ச்சிட்டு, ஏன்னா சீக்கிரம் மேய்ச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு போய் மற்ற ஃபோனை ஸ்டோர் ரூம் கொடுத்து பண்ணணும். அதனால் என்னை மன்னிச்சிருங்க. நான் சொல்லுறதுக்காக தான் உங்களை வீடியோ எடுத்தேன். ஏன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட முடியல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது. ஃபோன் ஏதோ அந்த மழையில் நனைஞ்சதுலேருந்து கொஞ்சம் ப்ராப்ளம். எப்படியோ தண்ணியை உள்ளே போக விட்டுவிட்டேன். மற்றபடி உசுருக்கு எந்த ஆபத்து இல்லை, ஃபோனுக்கு எந்த ஆபத்து வராது. மற்றபடி பசங்களை தான் மேய்ச்சிட்டு இப்போ தான் தண்ணிக்கு விட போகிறீங்க. அந்த கோரை ஃபுல்லாக மேய்ச்சிட்டு அங்கிட்டு போய்க்கிருக்கேன். அங்கே தான் ஏகப்பட்ட வீடியோ எடுத்தேன். ம் ஒன்றும் எடுக்க முடியல. அதனால் நான் கிளம்பிக்கிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வேலை சந்திக்கிறேன். சீக்கிரம் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறேன். அதுக்கு சொல்கிற நினச்சேன், நான் மன்னிச்சிருங்க. ஓகேவா? பெரிய வேலை சந்திப்போமா? பாப்பா பாய். டைனோசர்ஸே ஒரு வழியாக எப்படியோ வீடியோ எடுத்து வச்சாச்சு.